எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ், சதீஷ் வெஞ்சர்ஸ்ல இருந்து. மாசம் 40,000 ரூபாய் வருமானம் வரக்கூடிய கட்டி ஒரே வருஷம் ஆன ஒரு அழகான பில்டிங் வந்து சேலுக்கு வந்திருக்கு. இந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா யாரெல்லாம் investment பண்ணி ஒரு rental income வேணும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கீங்களோ அதுக்கு உண்டான ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி தான். இந்த வீட்டை பத்தி கம்ப்ளீட்டா இந்த வீடியோல உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நீங்க இந்த வீடியோல பார்த்துட்டு இருக்கக்கூடிய பில்டிங் வந்து பாத்தீங்கன்னா 30 அடி ரோடு மேல உங்களுக்கு 50க்கு 55 அளவு பிளாட்ல 2712 ஸ்கொயர் ஃபீட்ல ரொம்ப அழகா கட்டியிருக்காங்க. இதை கட்டி வந்து பாத்தீங்கன்னா 1 இயர் முடிஞ்சு ஒரு 2 மாசம் தான் ஆயிருக்கு. 4 கடை வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட்ல வந்துருது. ஒவ்வொரு கடை வந்து பாத்தீங்கன்னா 10க்கு 16 சைஸ்ல இருக்கு. ஒவ்வொரு கடைக்கும் வந்து பாத்தீங்கன்னா தனித்தனி இபி லைன் வந்து வாங்கி வச்சிருக்கு. அதே மாதிரி இந்த கம்ப்ளீட் இந்த பில்டிங்க்கு வந்து காமன் போர் வந்து போட்டு உங்களுக்கு டேங்க் கட்டியிருக்காங்க. அதுபோக நல்ல தண்ணி கனெக்ஷனும் இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா 3 1 BHK வந்து ஈஸ்ட் ஃபேசிங்ல வந்துருது வீட்டுக்கு. ஈஸ்ட் ஃபேசிங்லேயே வந்து உங்களுக்கு கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு வீடு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 8 கிச்சனு, 10க்கு 16 மாஸ்டர் பெட்ரூமு, 10க்கு 10 ஒரு லிவிங் ரூமு, இப்படி 3 இது வர்ற மாதிரி 3 வீடு கிழக்கு பார்த்து வந்து கட்டியிருக்கு. கம்ப்ளீட் உங்களுக்கு பீமு காலம் எல்லாம் ஹெவியா கொடுத்துருக்கு. 3 ஃப்ளோர் எடுக்கிற அளவுக்கு நல்ல ஸ்பேஸ்ல வந்து உங்களுக்கு அட்டகாசமா வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காரு. அவுட்டர் ஸ்டேர் கேஸே வந்து பாத்தீங்கன்னா 4.5 அடிக்கு வந்து ஓப்பன் கொடுத்து நல்லா ஹெவியா பண்ணியிருக்காரு. வீடு பார்க்கறதுக்கு ரொம்ப அம்சமா இருக்கு. சொந்த ஆள் நின்று பார்த்து பார்த்து வேலை செஞ்சு பண்ணியிருக்காங்க. நல்லா குவாலிட்டியா இருக்கு. ஸோ கட்டி ரொம்ப நாள் ஆகல. ஸோ யாரெல்லாம் வந்து ஒரு மாசம் ஒரு வருமானம் வர்ற மாதிரி ஒரு பில்டிங் பார்த்துட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு இந்த பில்டிங் வந்து ரொம்ப சூட்டபிளா இருக்கு. இந்த வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா லைவ்ல டாக்ஸ் இருக்கு. டாக்குமெண்ட் எல்லாமே பக்காவா கிளியரா இருக்கு. ஈசி பட்டா சிட்டா, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா building approval, EB receipt, house tax எல்லாமே தெளிவா இருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடை நீங்க வாடகைக்கு விட்டுக்கலாம். வாடகை வருமானம் இப்போ வந்துட்டு இருக்கு உங்களுக்கு லைவ்ல. ஸோ வந்து இது அப்படியே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதோட விலை வந்து பாத்தீங்கன்னா 1,28,00,000 ரூபா வந்து ஆஃபர் பண்றாரு ஓனரு. நீங்க நேரடியாக வந்து உட்காந்து பேசுனீங்க அப்படின்னு சொன்னா விலை இதுல கொஞ்சம் முன்ன பின்ன நீங்க பேசி பண்ணிக்கலாம். ஸோ யாருக்கெல்லாம் தேவை இருக்கோ ஸ்கிரீன்ல தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு இந்த வீட்டை வந்து பாருங்க. இந்த வீடு எங்க எக்ஸாக்டா லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு சத்தியமங்கலம் போகும்போது நம்ம அன்னூர் டவுனுக்கு முன்னாடியே, கேஜி ஸ்கூலுக்கு முன்னாடியே மைல்கல் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து லெஃப்ட்ல ஒரு 200 மீட்டர்லயே, சத்தி ரோட்ல இருந்து ஒரு 200 மீட்டர்லயே லொக்கேட் ஆயிருக்கு. இதுக்கு வந்து அச்சம்பாளையம் ஊருக்குள்ள இருந்து வரலாம். 30 அடி ரோடு மேல இந்த இடம் இருக்கு. இப்படி சத்தி ரோட்ல இருந்து வரும்போது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 16 அடி தார் ரோடு இருக்கு. இப்படி அச்சம்பாளையம் ஊருக்குள்ள இருந்து வரும்போது 30 அடி தார் ரோடு இருக்கு. பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு KG school, Annur bus stand, Annur register office, KG international school எல்லாமே உங்களுக்கு பக்கத்துல இருக்கு. Annur to Mettupalayam main road ரொம்ப பக்கம். இந்த வீடு இமீடியட்டா சேலுக்கு இருக்கு. ஸோ யாருக்கெல்லாம் தேவை இருக்கோ ஸ்கிரீன்ல தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்து பாருங்க. நன்றி.